ஏயிலிருந்து 4 தூரம் கீழ் இழுத்து விடப்படுகிறது. தம்பி, இதுல இருந்து இது ஏ, இதுல இருந்து 4 தூரம் கீழே இழுத்து விடுதான். 4 தூரம் கீழே இழுத்து விடுதான். அப்ப இழுத்து விடுகிற கணத்தை நான் வரைகிறேன், கவனிங்க பாரு. தம்பி, இதை நான் 4 ஏன்னு இருக்கிற இங்க பிடிச்சு விடுதான். சரி தம்பி, கடநிலை சாரி சமநிலையில இருந்தது. 4 தூரம் இழுத்து ஏயிலிருந்து 4 தூரம் இழுத்து விடுகிறார். வீச்சம் என்னன்னு சொல்லு பாப்போம். நான் சொல்ல இதான் எளிமை அலை மையம் வரும். 4 தான் என்ன வரும்? வீச்சம். சரியா? பாரிப்ப விடப்படுகிறது. பின் ஏ ஆனது பின் ஏ அடை எடுக்கும் நேரம் எனவும் ஏயில் துணிக்கையின் வேகம் எனவும் காட்டுக. தம்பி கவனி. இப்ப இங்க பாருங்க, இழுத்து விட்டவுடன் என்ன நடக்கும்? எளிமை இயக்கத்துல இயங்கும். சரி, இது அலைவு மையம், இது 4 வீச்சம். விளங்குதா? கேள்வி என்னண்டா, ஏயை அடையெடுத்த நேரமும் ஏக்கு வரும்போது வேகமும் என்னென்று. இதுக்கு நாங்க எளிமை இயக்க சமன்பாடு காண வேண்டி வருமா? பொதுவா அப்படித்தானே சார், எளிமை இயக்க சமன்பாடு கண்டா அலைவு மையம் பாருங்க. அலைவு மையம் இப்ப உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அலைவு மைய எளிமை இயக்க சமன்பாடை வச்சு வீச்சமும் தெரியுமே, வீச்சமும் தெரியுமே. இப்ப எளிமை இயக்க சமன்பாடு வேணுமா உனக்கு? இங்க இருந்து இங்க வாரதுக்கான நேரம் காணுறது தேவை தேவை. சரி, எப்படி நேரத்தை கால்குலேட் பண்ணுற? இல்லையா? ஒமேகா தேவையா? ஒமேகா தேவையா இல்லையா? தேவை. எனவே ரைட்டா ஒரு கணத்துல அது எளிமை இயக்க சமன்பாடு எழுதுவோம், ஓர்டரா எழுதுவோம். இந்த மாதிரி விட்டதுக்கு பின்னால ஒரு கணம் இளைற நீட்சி அல்லது ஏதாவது இந்த மாதிரி இதுல இருந்து அளந்தாலும் சின்ன ஒரு சமன்பாடு வரும். ஏன் அல்லது மையம் இதுதான் வரும். இதுல இருந்து நீ அளந்தாய்ன்னு சொன்னாரா எக்ஸ் தூரத்தை ஒரு சிறிய ஒரு சமன்பாடு வரும். இப்ப நான் என்ன செய்யறேன்டா தம்பி, அடுத்த எளிமை இயக்க சமன்பாடு காணுறதுக்கு எளிமையை சொல்ற சமன்பாடு காலத்துக்கு ஒரு கட்டத்துல அதாவது கீழே இருந்து மேல போற ஒரு கணத்தை கருதுறேன். அது எப்படி எடுப்போமே தம்பி? இதுல இருந்து ஒரு எக்ஸ் தூரத்துல இதனுடைய ஆர்முடுகல் எக்ஸ் டபுள் டாட் கீழ்நோக்கி எம்ஜி டி எஃப் சமன் எம் இவருக்கு யூஸ் பண்ணினா எளிமை சேர்க்க சமன்பாடு வரும். ஒமேகா வேணும், ஒமேகா வேணும், ஒமேகா வேணும். இப்ப கீழ்நோக்கி எஃப் சமன் எம்ஏ பாவிக்க, கீழ்நோக்கி எஃப் சமன் எம்ஏ பாவிக்க MG minus T M into X double dot. MG minus டிக்கு பதிலாக எம்ஜி என்கிற சுயாதீன நீளம் ஏ நீட்சியை சொல்லுவா தம்பி, நீட்சி A plus X, A plus X, இவ்விடத்துல A plus X. MG minus MG அடைப்புள்ளிக்கு எழுதினோம்னா MG minus MG இன் கீழ் ஏ எக்ஸ் சமன் M into X double dot. இதை இலக்கத்தில் எம்ஏ. எனவே எளிமையான ஒரு சமன்பாடு வருது. ஜிஓ ஏ எக்ஸ் சமன் 0. இதனை எனக்கு double dot plus omega square into X equal 0 எழுது. ஒமேகா ஸ்கொயர் டிஃபைன் பண்ணுவோம் G over A, G over A. தம்பி இப்ப இவ்விடத்துல இருந்து ஏ அடையெடுத்த நேரம் காண வேணும் தம்பி. அப்ப என்ன செய்வோம்னா, இதான் அலைவு மையம். இந்த அலைவு மையத்தை மையமாகவும் நாளிகை ஆரயமாகவும் வட்டம் ஒன்று வரையும். நாளி ஆரையுடைய ஒரு வட்டம் ஒன்று வரையும் தம்பி. இப்படி வரும் தம்பி. இது ஒரு கால் வட்டம் தான். இது ஒரு கால் வட்டம், பை பை 2 கோணம் வாரது ஒரு கால் வட்டம், பை பை 2 கோணம். அந்த பை பை 2 கோணத்தை நீ ஒமேகாவால பிரிச்சாயிண்டா உனக்கு இங்க இருந்து ஏ அடையெடுத்த நேரம் வரும். ஒமேகா உனக்கு தெரியும் ராஜா, ஜிஓ ஏ வர்க்க மூலம். சரி, ரைட், இங்க பாருங்க, ஒமேகா ஜி ஓவர் ஏ வர்க்கமூலம். இனி இந்த பை பை 2. ஆகவே ஏ அடைய எடுக்கும் நேரம், ஏ அடைய எடுக்கும் நேரம் பை பை 2 ஒமேகாவால பிரிக்கிற அல்லது இதுல தலைகீழால பெருக்கிற, ஏஓ ஜியால பெருக்கிற வர்க்கமூலம். அதான் ஒரு காட்டு சொல்லியிருக்கேன் தம்பி. அடுத்த வேலை என்ன தெரியுமா? ஏக்கு வரும்போது இவர் இவ்வாறு மேல வரும்போது, ஏக்கு வரும்போது இவ்விடத்துல வேகம் என்னன்னு கேட்கிறான். வீஞ்ச வெப்பம் அலைவு மையத்துக்கு வரும்போது வேகம் என்னன்னு கேட்கிறான். வீஞ்ச வெப்பம் ஞாபகம் இருக்கா? நான் சொல்லி தந்திருக்கிறேன். குயிக்கா வி எழுதுறதுக்கு வி சமன் இந்த நீளம் தர ஒமேகா. எந்த இடத்திலே காண ராஜா இவரத்துல வேகம் என்னன்னு கேட்டா வி சமன் இந்த நீளம் தர ஒமேகா. குயிக்கா எழுதலாம். சரி, எனவே இவ்விடத்துல வி வந்து வைப்போம். V1 சமன் இது ஏ, இதை சீண்டி வைக்கண்டா தம்பி, ஒமேகா ஏசி, ஒமேகா ஏசி குயிக்கா எழுதுறதுக்கு. இல்லாட்டி இந்த சமன்பாடு என்ன செய்வேன்? அதுல வேக இடப்பெயர்ச்சி தொடர்பா யூஸ் பண்றேன். கேஸ் இல்ல, வேக இடப்பெயர்ச்சி தொடர்பா யூஸ் பண்றேன். அடுத்துல வேகம் காண்றது எப்படி தம்பி? இதுல வேக இடப்பெயர்ச்சி தொடர்பு என்னது? எக்ஸ் டாட் ஸ்கொயர் சமன் ஒமேகா ஸ்கொயர் ஏ. ஏ தெரியும் உனக்கு, 4 ஏ வர்க்க மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக, அதைத்தான் போடுறேன். எக்ஸ் சமன் பூஜ்ஜியமாக அப்ப என்ன வரும்? எக்ஸ் டாட் சமன் ஒமேகா இன்டு 4 ஏ, ஒமேகா இன்டு 4, அதைத்தான் நான் போடு ஏசி. எனவே V1 சமன் ராஜா ஒமேகா ஜி ஓவர் ஏ வர்க்க மூலம் இன்டு ஏசி 4 ஏ. ஆகவே 4 ரூட் ஜி ஏ தான் இந்த துணிக்க இவ்விடத்துல அலைவு மையத்துக்கு வரும்போதான வேகம். வி சமன் 4 ரூட் ஜி ஏ, 4 ரூட் ஜி ஏ இடத்துல வேகம். சரியா? நல்ல கேள்வி ஒன்று. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா என்னமோ காட்டுக முடிச்சு. இங்க பாருங்க, ஏயினூடாக துணிக்கை மேலேறும் போது என் திணிவுடைய இன்னுமோர் துணிக்கை கியூடன் சேர்கிறது. என்ன நடக்குது? அதே இங்க இருந்து வர வந்த வந்து இவ்விடத்துல வரும்போது அவருக்கு என்ன வேகம் இருக்கு? 4 ரூட் ஜி. இவ்விடத்துல வரும்போது இன்னும் ஒரு கியூன துணிக்கை எம்மோட என்ன செய்யுது? ஜாயிண்ட் ஆகுது. ஜாயிண்ட் ஆகணும்னு இதுக்கு மேல போக போறாரு. எவ்வளவு? 2 எம் திணிவாகத்தான் என்ன செய்ய போறாரு? போக போறாரு. விளங்குதா? அப்ப ஒரு திணிவு 4 ஜியோட வந்தது ஓய்வில் உள்ள திணிவண்டோட சேருதுண்டா, சேர்ந்ததுக்கு பின்னால் அதனுடைய பொது வேகத்தை காட்டுறதுக்கு நாங்க என்ன செய்வோம்?
ஊகா தா உந்த காப்பு தத்துவம். உந்த காப்பு தத்துவம். நல்ல கேள்வி. வரல வரல, அப்படி இழுத்து போட்டு விட்டது வரல. இப்ப உனக்கு வந்திருக்கு ஒரு வேகத்தோட அனுப்பி இது ஒரு வேகத்தோட வந்து இணைகிறது வந்திருக்கு. இப்படி இழுத்து போட்டு திரும்ப இது போயிட்டு போய் வரல வரலாம். அப்ப கவனி, இவரத்துல நான் கன்சிடர் பண்ணுறேன் ஒரு எம் திணி ஓய்வுல இருக்கிற ஆளை. இவரத்துக்கு உந்த காப்பு தத்துவம் எழுத போறேன். மேல் நோக்கி உந்த காப்பு தத்துவம். மேல் நோக்கி உந்த காப்பு தத்துவம். அப்ப அவடத்தோட என்ன நடக்குதுன்னா ஒரு எளிமை இயக்கம் முடிஞ்சு, தனியா போன எளிமை இயக்கம் முடிஞ்சு, அதுக்கப்புறம் சேர்ந்துட்டு போற எளிமை இயக்கம் வரப்போகுது. அதனால ரெண்டும் சேர்ந்துட்டு போற எளிமை இயக்கம் வரப்போகுது. ரைட். அப்ப கவனி, இவரத்துக்கு நான் உந்த காப்பு தத்துவம் எழுதினா, உந்த காப்பு தத்துவம் மேல் நோக்கி எழுதுறேன் ராஜா. ஆரம்ப உந்தம் ஒரு ஆள் பூஜ்ஜியத்தில் இருப்பாரு, அடுத்த மனுஷன் 4 ருஜியோட வருவாரு, எம் 4 ருஜியோட வருவாரு. பின்னால ரெண்டும் சேர்ந்து 2 எம்மா ஒரு பொதுவான வீட்டு வேகத்தோட இயங்குறதுக்கு எடுப்போம். சரியா? பொதுவான வீட்டு வேகத்தோட இயங்குறதுக்கு எடுப்போம். இப்ப நான் இதை சுருக்கினா தான் இது 0 எம்என் 2 ஜிஏ பொது வேகத்தோட அந்த 2 எம் துணிக்கை என்ன செய்யுமடா ஏயில இருந்து இயங்க ஆரம்பிக்கும் மேல். அதற்கு பின்னால வாருதே ஒரு ஆள் இயங்கின இன்னும் ஆள் போய் சேர்ந்த உடனே எளிமை இயக்கம் என்ன செய்யுமடா மாறிடும். அதற்கு பின்னால அந்த எளிமை இயக்கத்துல சமன்பாடு காணிரண்டா என்ன செய்வேன்? அதற்கு பின்னால ஒரு கணத்துல நீ, அதற்கு பின்னால் ஒரு கணத்துல ராஜா படம் ஒன்று வரைஞ்சி சுயாதீன நிலம் இளைய மாறுதல்ல. அதற்கு பின்னால ஒரு கணத்துல தம்பி 2 எம் துணிக்கை எளிமை இயக்க சமன்பாடு காணுவேன். 2 எம் திணியோட எளிமை இயக்க சமன்பாடு காணுவேன். நான் இருக்கிற இந்த சுயாதீன நீளத்தில இருந்து ஒரு வைட பேச்சின்னு எடுக்கிறேன், மாத்திரம் வைண்டு இதுல ஆறுமுடுகள் ஒய் டபுள் டொட்டா இருக்கு. இப்ப இவருக்கு நீங்க என்ன செய்ய வேணும்னா எஃப் சமன் எம் யூஸ் பண்ணுவேன். இவருக்கு எஃப் சமன் எம் யூஸ் பண்ணி அந்த 2 எம் திணிவும் ஆற்றுது எளிமை இயக்க சமன்பாடு காணு, சமன்பாடு காணு. நோட் பண்ணிக்கொள் குயிக்கா. இந்த எளிமை இயக்க சமன்பாடு எடுங்க எனக்கு அடுத்ததா. எடுத்துட்டு சரின்னு சொல்லுங்க, எடுத்துட்டு சரின்னு சொல்லுங்க. சரியா சார்? ரெண்டாவது எளிமை இயக்க சமன் கவனி. ரைட், என்ன நடந்த இது? ரைட், இங்க இந்த V1 இவரிட வேகமா, பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க இருந்து 2 எம் திணிவு ஆரம்பிக்கிற வேகம் இதென்றால் அவர் சைட்ல போட்டு வச்சுக்கூட எனக்கு தேவைப்படும் சில நேரம் 2G.
ரெண்டாவது அப்ப ஒரு கணத்துல அந்த ஆளை நிப்பாட்டி, இவர் இயங்குற ஒரு கணத்துல இடத்துல ஆளை நிப்பாட்டி y இடப்பெயர்ச்சி எடுத்திருக்கிறேன். இவருக்கு எளிமை இயக்க சமன்பாடு எழுது F சமன் ma. கீழ் நோக்கி இப்ப காட்டுற விசை 2mg minus T, 2m into A. கவனமா, 2m into X y double dot. கவனம், இது சேர்த்தி ஆயிட்டு இப்ப சேர்த்து திணிவை தான் போடணும். 2mg minus T lambda mg தான் சுயாதீன நிலைமை. இது மாற்றல. கவனமா நீட்சியை சொல்லு பார்ப்போம். நீட்சி இதை பொறுத்த வரையில y தான். அதாவது சுயாதீன நிலைமை நீட்சி என்னது? Y தான். Y சமன் 2m y double dot. 2m ஆல நான் ரெண்டு பக்கமும் பிரிக்கிறேன். 2m ஆல ரெண்டு பக்கமும் பிரிச்சா தம்பி இது g minus 2m ஆல ரெண்டு பக்கமும் பிரிச்சா g இன் கீழ் 2a y Saman y double dot வரும். இப்ப மைனஸ் g over 2a நான் வெளியில எடுத்தேன்டா y minus இந்த ரெண்டு எங்க போய் எழுதலாம்? மேலுக்கு போய் எழுது. சமன் y double dot, y double dot. ஆகவே y double dot plus g இன் கீழ் 2a y minus 2a சமன் 0. சொல்லு பாப்போம். ரெண்டாவது எளிமை இயக்கத்தினுடைய அலைவு மையம் காண இருந்தா இந்த சமன்பாடை தான் யூஸ் பண்ண வேண்டும். இந்த சமன்பாடத்தான் நாங்க யூஸ் பண்ண வேண்டும். Y double dot சமன் பூஜ்ஜியமாக அலைவு மையம் பெறப்படும். நான் சொல்லுவோம் என்னது? எளிமை இயக்கத்துல அலைவு மையம் காண்றதுக்கு அலைவு மையத்துல ஆர்முடுகல் என்ன? பூஜ்ஜியம். இந்த பூஜ்ஜியம் மாற்றினோம்னா வைக்கு என்ன தீர்வு வர? 2a. தம்பி அளக்குற இங்க இருந்து, இங்க இருந்து சரி, இதை மாத்துவோம். இதை ஒரு சிம்பிளான எளிமை சமன்பாடுக்கு என்ன செய்யற? மாத்திர. சரி, சிம்பிளான ஒரு எளிமை சமன்பாடுக்கு மாத்திர அதை அதிலே வச்சு செய்து கொண்டு போக வேணும். இங்க பாரு, இது பூஜ்ஜியமாக ராஜா y சமன் 2 ஏ. இதுல இருந்து 2 ஏல இது ஏ, இன்னும் ஒரு ஏ, கிட்டத்தட்ட இவ்விடத்துல தான் என்னது அவரோட அலைவு மையம் இருக்கு. ஆனா எளிமை மேல எளிமை இயக்கம் இதுக்குள்ளதான் வேற நடக்கிற ரெண்டாவது எளிமை இயக்கம். ஆனா அலைவு மையம் இங்க இருக்கு, இங்க அலைவு மையம் இங்க விளங்குதா? இதற்குள்ளதான் அலைவு மையம் இருக்கணும் இல்ல. எளிமை இயக்கத்துல அவர் இயங்குறதுக்குள்ள அலைவு மையம் இருக்கணும் இல்ல. அந்த இதை பூஜ்ஜியமாக்கும் போது y சமன் 2 என்று வந்தா தம்பி அப்ப இங்க இருந்து எவ்வளவு வர ஏ, திரும்ப இங்க இருந்து ஏ, இப்ப இவ்விடத்துல தான் ராஜா என்ன இருக்குது? அலைவு மையம். விளங்குதா? அடுத்த வேலை என்ன? வீச்சம். வீச்சம் காண்க.
சொல்லு பாப்போம். வீச்சம் காணுறதுக்கு இந்த சமன்பாடை வச்சு செய்வோம். வேக இடப்பெயர்ச்சிக்கு இடையிலான தொடர்பு எப்படி எழுதலாம் இவரை வச்சு? வேக இடப்பெயர்ச்சிக்கு இடையிலான தொடர்பு ராஜா இவரை வச்சு எப்படி எழுதலாம்? Y dot square சமன் ஒமேகா வர்க்கம் ஜிஎன் கீழ் 2A, வீச்சத்தை வைக்கிற நான் பி வர்க்கம் மைனஸ் y minus 2A வர்க்கம் எழுதணும். மாத்தல்ல, மாத்தாம எழுதுனா இப்படிதான் எழுதணும். சமன்பாடை நான் என்ன செய்யல தம்பி, ஒரு z அல்லது y minus 2a சமன் z எடுத்துக்கொண்டு என்ன செய்யல, மாத்த இல்ல. இப்ப மாத்தாம வேகம் இடப்பெயர்ச்சிக்கான தொடர்பு எழுதுனா இப்படிதான் எழுதுவோம். இதுல இருந்தா நாங்க இப்ப வீச்சத்தை காண போறோம். சொல்லுங்க பாப்போம். ஒரு இடத்துல தம்பி வை இங்க இருந்து அளக்கிறேன். வைன்னு சொல்றது தம்பி ஏ ஆக உனக்கு அந்த சேத்தி துணிக்கையோட வேகம் தெரியும். இப்ப வை சமன் ஏ ஆக சேத்தி துணிக்கையோட வேகத்தையும் கொண்டு போய் இதுல போட்டீங்கன்னா உனக்கு என்ன வரும்? பி வரும். பி வரும். கவனிங்க, இந்த சமன்பாட்டுல y சமன் ஏ ஆக y dot சமன் 2GA என்று சொல்லுது. அந்த வேகம் சேர்த்து துணிக்கையிட நாங்க கண்ட முந்த காப்பு தத்துவமே இவ்விடத்துல வேகம், அது இவ்விடத்துல வேகம். இந்த வேகத்தை கொண்டு போட்டோம்னா எல் ஐ பிரதியிட பி வரும். அப்ப நான் இங்க சொல்லிட்டேன், மேல இருந்து 2A தான் அலைவு மையம் இருக்கு. தம்பி பாரு, இது ஏ, இன்னும் ஒரு ஏ தூரம் கீழே இவ்வளவு எடுக்கிறேனே, இது ஏ, இதுவும் ஒரு ஏ, இவ்விடத்துலதான் அலைவு மையம் இருக்கு. யாருடைய அலைவு மையம்? இந்த எளிமை இயக்கத்துல அலைவு மையம். வீச்சத்தை காணுங்க ராஜா. இந்த ஈக்குவேஷன்ல இந்த தரவை போட்டு எனக்கு வீச்சத்தை காணுங்க, என்ன வருதுன்னு வா. என்ன வருது?
கவனி, y dot வர்க்கம் என்ன? 4 GA வரும். 4 GA, G இன் கீழ் 2A, B வர்க்கம் மைனஸ் தம்பி yக்கு பதிலாக A போடும். ஏன்னா y இதுல இருந்து அளக்குற, இதுல இருந்து அளக்குற, இவ்விடத்துலதான் வேகம் தெரியும்னா y இதுல இருந்து இடப்பெயர்ச்சி எவ்வளவு ராஜா? எதுதான் சொல்ற தம்பி, ஒரே இதுல படங்களை கீறிட்டு வந்தீங்கன்னா தெளிவு. இப்ப சிலாக்கள் என்ன செய்யறேன்னா இதை ஒரு படத்துல கீறுது, மற இதுல வேலையை முடிக்கிற, இந்த நீக்கிற வேலையை முடிக்கிற, முடிச்சு போட்டு அதுக்கு கீழே அடுத்த படத்தை வரைகிற, மற இதுல வேலையை முடிக்கிற, அது மாதிரி அதுக்கு கீழே இதுல படத்தை வரைகிற, திரும்ப அதுல வேலையை முடிக்கிற. இங்க நாலு பேர்த்துக்கு எழுதினோடனே திரும்ப என்ன செய்யணும்? முன்னுக்கு போய் கருதி பார்க்கணும். அந்த அளவுக்கு எங்கடா இது என்ன செய்யாது, ஒர்க் பண்ணாது. எக்ஸாம் டென்ஷன்ல என்ன செய்யாதுடா, ஒர்க் பண்ணாது. அதனால தெளிவுக்கு ஒரே இது லைன்ல படத்தை அடிக்கணும். Y சமன் A போட்டா A minus 2A minus A வர்க்கம் A வர்க்கம், G G cancel, 4 2 8, 8 3 9, B வர்க்கம் சமன் 9 A வர்க்கம். எனவே B சமன் 3 A. என்ன நடந்த? 3 A வீச்சமாக உடைய வட்ட இயக்க ஆற்று 3 A ஆரையாக உடைய வட்ட இயக்கத்தை ஆற்று. தம்பி என்னன்னா கேள்வி விட்டது ஏ அடைகிறதுக்கான நேரத்தை கேட்டுட்டான். ஏல போயிட்டு பார்த்தா இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அவரை என்ன செய்யறாரு, சேர்த்து கொண்டு மேலுக்கு போறாரு. இலை தொய்யும் இடத்துல வரும்போது என்ன நடக்கும்? சுயாதீன நிலத்துக்கு வாரதால இலை தொய்வடையும். கேள்வி என்னன்னா ரைட், இந்த நேரம் காண வேண்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க இருந்து எவ்வளவு வர இயங்கிற நேரம் காண வேண்டும். அப்ப நீங்க இந்த இயக்கத்துக்கு ஒப்பான வட்ட இயக்கத்துக்கான நீங்க என்ன செய்வீங்க? ஃபோம் பண்ண வேண்டும். விளங்குதா? வட்ட இயக்கம் ஃபோம் பண்றதுக்கு தம்பி அலைவு மையத்துல கவராக கூறவை அலைவு மையம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். எங்க வயிலிருந்து 2 இந்த இதற்கிடையில இல்ல அலைவு மையம் எங்க இருக்குது? இங்க இருக்கு. விளங்குதா? இதற்கிடையில தான் இருக்கணும்னு அவசியம் இல்ல, இங்க இருக்குது. இப்ப இங்க கவராக கூட வச்சு சரி 3 ஏ 6 உடைய இந்த மாதிரி இது 2 ஏ ராஜா, இதே 2 ஏ 3 ஏ ரைட் இவ்வளவு. உண்மையாடா இங்க இருந்து போறடா, உண்மையா ரியலா இங்க இருந்தானே அந்த 2 ஏயும் போகும். 2 ஏயும் இங்க இருந்து போறேன்டா இங்க இருந்தா போகும், இவரத்துல இருந்தா போகும். ரைட், அப்ப இப்படியான ஒரு வட்ட இயக்கம் தான் வரும். இங்க வட்ட இயக்கம் வெளியிட்டு இல்லையடா. எனக்கு சொல்லு பாப்பா, நான் அந்த வரைகிறேன் தம்பி, இந்த வரைகிறேன் பாரு, இந்த வட்ட இயக்கம் வெளியிடான்னு சொல்லுவாங்க, இந்த வட்டம் வெளியிடான்னு சொல்லுவாங்க. இல்ல, இயக்கம் இருக்கு என்னது இதற்கும் இதற்கும் இடையில. எனவே இதற்கிடையில உனக்கு என்ன செய்யலாது? இங்கிருந்து மையம் இருந்ததுக்கும் இதற்கிடையில உனக்கு என்ன செய்யலாது? வரையலாம். இயக்கம் இருக்கு இதற்கிடையில. எனவே இப்படியான ஒரு வட்ட இயக்கம் தான் வரும். போதும், அந்த இயக்கம் தான் எங்களுக்கு தேவை. ஏன் இதுக்கிடையில வரையலான இதுக்கிடையில அந்த ரெண்டு துணிக்கு இடையில இயக்கம் இல்லை இதுக்கிடையில.
என்ன ஒமேகா கோண வேகம்டா? இந்த இருக்கு வர்க்கமூலம் ஜி இன் கீழ் 2A. தம்பி, இதை அழிக்கிறேன். வர்க்கமூலம் ஜி இன் கீழ் 2A கோண வேகத்தோட இங்க இருந்து இங்க போறதுக்கான நேரம் தேவை. அதாவது இங்க இருந்து இங்க போறதுக்கான கோண பெயர்ச்சி தேவை. இந்த கோணம் என்னன்னு தேவை. நான் சுப்பிடி கேள்வி வரலாமே. நான் எதிர்பார்க்கிறேன் 25க்கு வரலாம். நான் எதிர்பார்க்கிற கேள்வி. இந்த கோணம் காணுறதுக்கு தம்பி அலைவு மையம் இந்தா இருக்குது. கவனி, இது 3A கண்டுபிடிச்சிருக்கிறோமே 6. இதுவும் என்ன 3A. இந்த கோணத்தை காண வேண்டும். இந்த கோணத்தை காண வேண்டும். பாரு, தம்பி, சரியா தம்பி? இந்த கோணத்தை காண வேணும். ஐடியா சொல்லு பாப்போம். இந்த கோணத்தை காணுறது தம்பி, இங்க கவனி. இங்க பார்த்தா இந்த கோணத்தை கண்டு இந்த கோணத்தை காணலும் ராஜா. நான் இந்த காணி இந்த கோணத்தை நான் ஒரு இதை நான் ஒரு அல்பான்னு வைக்கிறேன். அதுக்கு இந்த செங்கோண முக்கோணி எனக்கு யூஸ் பண்ணேன். கொஸ் அல்பா டிஃபைன் பண்றதுக்கு இந்த செங்கோண முக்கோணி யூஸ் பண்ணேன். அயற்பக்கம் ஏ, செம்பக்கம் 3A, alpha Saman கொஸ் இன்வெர்ஸ் 1 கீழ் 3. உனக்கு தேவை இந்த கோணம். ரைட், கவனிங்க, நல்ல கேள்வி. உனக்கு தேவை தம்பி இந்த கோணம். சரி சரி, அதில் பேப்பர் கிளாஸ் இருக்கிற கேள்வி, தியரி கிளாஸ் கேள்வி இல்ல, பேப்பர் கிளாஸ் கேள்வி. இந்த கோணம் இதை கண்டு அல்பாண்டு எடுத்து இதனை நான் பீட்டான்னு எடுக்கிறேன். இந்த கோணம் இருக்குதானே, இந்த கோணத்தை பீட்டான்னு எடுக்கிறேன். பீட்டாவை டிஃபைன் பண்ணவும் மேலும் கொஸ் பீட்டா சமன் அயற்பக்கம் 2 ஏ, 2 ஏ கீழ் 3 ஏ. இது 3 ஏ தானே, 6. எனவே பீட்டா சமன் கொஸ் இன்வெர்ஸ் 2 கீழ் 3. எனவே எனக்கு தேவையான இந்த ரெட்டால வரைஞ்சிருக்கிற கோணம் ராஜா, அல்பாவில இருந்து பீட்டாவை கழிக்கிறேன்.
அல்பாவில இருந்து பீட்டாவை கழிக்கிறேன். அல்பாவில இருந்து பீட்டாவை கழிக்கிறத ஒமேகாவால இருந்து ஒமேகாவால பிரிச்சோம்டா எனக்கு இங்க இருந்து இங்க போறதுக்கான நேரம் வரும். அதாவது இரண்டாம் எளிமை இசையக்க நேரம், எளிமை இசையக்க நேரம் இலை தொய்யும் வரைக்கும் அல்பாவில இருந்து பீட்டாவை கழிச்சு தம்பி ஒமேகாவால பிரிக்கும். ஒமேகா 1 என்று வைப்போமா? ஒமேகா 1ஆல பிரிக்கும். Cos inverse 1 கீழ் 3 சய cos inverse 2 கீழ் 3 ஒமேகா 1ஆல பிரிக்கிறோம். ஒமேகா 1ஆல பிரிக்கிறேன் தலைகீழா போகும்.